வணக்க மக்களே, நான் உங்கள் Kodanki. வழக்கம் போல இன்னைக்கு பரபரப்பான செய்தியாக பார்க்கப்படுது CBI விசாரணை. அதுவும் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 41 உயிர்கள் வந்து பலியாயிருச்சு, நெரிசல் மரணங்கள். அது தொடர்பான விசாரணை வந்து CBI வந்து இன்னைக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா பல பேர்கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தவெக சார்பில் வந்து ஆல்ரெடி வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ், நிர்மல்குமார் உட்பட பல பேரை கூப்பிட்டு வந்து CBI வந்து பல மணி நேரம் என்கொயரி பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் வச்சாங்க, பல கேள்விகள் வந்து அவங்க எழுத்துப்பூர்வமா வாங்கியிருக்காங்க அப்படின்ற நிறைய தகவல் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளை போல பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அந்த வழக்கினுடைய ஒரு மிக முக்கியமான விஷயம் சுப்ரீம் கோர்ட்ல மீண்டும் அது வந்து விசாரணைக்கு வந்தது. ஆல்ரெடி வந்து CBI விசாரணை கேட்டு தொடரப்பட்டதாக சொல்லப்பட்ட 2 வழக்குகள் இருக்கு இல்லையா? அதாவது விஜய்க்கு ஆதரவாக, விஜய் வந்து ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், இந்த சம்பவத்துக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை, இதுல வந்து மிகப்பெரிய சதி இருக்கு, மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய ஒரு சதி ஒளிஞ்சிருக்கு, ஆளும் கட்சியான திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியை வந்து உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுல முயற்சியில வந்து மீண்டும் விக்ரமாதித்தன் வேதாளம் கதை மாதிரி மனம் தளராமல் ஒரு பக்கம் வந்து நிர்மல்குமாருடைய சதி பொய் சொல்லிட்டே இருக்கிற ஆதவா, நிர்மல்குமாரா, புஸ்ஸி ஆனந்தா இவங்க எல்லாருமே அந்த அதே கட்டமைப்பை தான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வந்து இங்க வெளியில பொது வெளியில மைக் நீட்டுற செய்தியாளர்கள்ட்ட, அப்புறம் யூடியூப்ல பேசுற பல பேர்கிட்ட காசு கொடுத்து காசு கொடுக்காம இப்படி பல விஷயங்களை அள்ளி விட்டு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கிற இந்த தவெக கும்பல் வந்து ஒரு நாளும் எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்தை இது சம்பந்தமா நாடவே இல்லை, நீங்க சிபிஐல இது சம்பந்தமா எந்த புகாரும் கொடுக்கவே இல்லைன்றது அதிர்ச்சிகரமான உண்மையாக இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. என்னன்னா, என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்க சிபிஐல தான் வந்து நிர்மல்குமார் வெளியில வந்து சொன்னாரு, மறுபடியும் சதின்னு சொல்லி முதல்ல இருந்து ஆரம்பிச்சாரு. இப்போ கடந்த 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட CBI அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது வெளியில வந்து அவர் பேசும்போது இதுல ஒரு சதி ஒளிஞ்சிருக்கு, இங்கேயே பக்கத்துல கூட யாரும் ஒன்னா இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட யாரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்லாம் பேசினாருங்க. நீங்க என்ன இப்படி சொல்றீங்களேன்னா, அதுதாங்க அவங்களுடைய டாக்டிசமே என்னன்னா இப்படி பொய்யா பரப்பிக்கிட்டே இருக்கிறது தான். பொய் பரப்புவதற்கு அவருக்கு பின்புலமாக பாஜகவும் அமித்ஷாவும் அந்த அந்த கம்பெனியும் கூட இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து ஒரு தைரியம் இருக்கு. நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க. ஊடகங்களை நம்ம விலைக்கு வச்சிருக்கோம். பல ஊடகங்களை அப்படி விலைக்கு வாங்கியிருக்காங்க. எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லல, ஒரு சில முக்கியமான ஊடகங்கள் எல்லாமே விலை போய்விட்டன. பூரா அவர் வந்து பாத்ரூம் போறாரு, ஏஞ்சாரு, குளிச்சாரு, சட்டை போட்டாரு, ஜட்டி போட்டாருன்ற லெவல்ல பேசி அதை ஒரு பெரிய நேரலை பண்ணி அதுல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரி ஒரு ஆணியும் புடுங்காம கேட்டுக்கு வெளியே வந்து கேமராவை நீட்டி தூக்கி, இதெல்லாம் தேவையா? இதுதான் உங்களுக்கு வேலையா? ஜனநாயகத்தோட நான்காவது தூண்றது இதுதான் வேலையா? நம்மளதான் அதே துறையில தான் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட பொழப்பு வந்து ரொம்ப கேவலமா இருக்குன்னு பல முறை ஊடகங்கள் மீது வந்து அந்த விஷயங்களை சொல்லி கூட, எல்லா ஊடகத்தையும் இல்லை, குறிப்பிட்ட சில ஊடகங்கள் வந்து விலை போன ஊடகங்கள் மோசமான ஒரு விஷயத்தை பரப்பி மக்கள்கிட்ட தப்பான செய்தியை, பொய்யான செய்தியை உண்மை மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அந்த அடிப்படையில இப்ப வந்து அவர் வெளியில வந்து தான் பேசுறாரு நிர்மல்குமார். அதாவது தாவேக்கால பிஜேபியில RSSல இருந்து பிஜேபிக்கு வந்து பிஜேபியில இருந்து அதிமுக போய் அதிமுக இருந்து தவெக தாவி இருக்கிற நிர்மல்குமார் இன்னும் சதின்னு சொல்லிட்டு இருக்காரு. அயோக்கியத்தனத்துல உச்சமா தெரியலையா? சரி, சதி இருக்குன்றீங்க, ஏன் நீங்க புகாரா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ரிட்டர்ன்ல ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ரிட்டர்ன்ல கொடுத்த விஷயத்தை ஏன் வெளியில பொது வழியில இதுதான் நாங்க கொடுத்துருக்கிற காப்பி பாத்தீங்களான்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்க ரிட்டர்ன்ல கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. ஒரு பக்கம் இங்க வந்து கரூர்ல அங்க வந்து விருந்தினர் மாளிகையில அங்க விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு, யார் வேணாலும் நீங்க வந்து விசாரணைக்கு நீங்க ஆஜராகலாம், உங்களுக்கு தெரிந்த தகவலை சொல்லலாம், ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்க போய் உங்க பிரச்சனையை சொல்லலாம், நீங்கள் பார்த்திருந்தால் ஏதாவது பார்த்திருந்தா போய் சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தமாக தெரிந்தால் போய் சொல்லுங்கன்னு ஒரு பொது அறிவிக்கையே கொடுத்தாரு. அதை தொடர்ந்து பல பேரும் அங்க போய் பேசிட்டு இருக்காங்க. விசாரணைக்கு வந்து கூப்பிடுறாங்க. பக்கத்துல இருந்த கடைகள் ஓனர், அவங்க நின்னவங்க, வந்தவங்க, போனவங்க, கூட்டத்துல இருந்த ஒரு 100-200 பேருக்கு மேல சம்மன் அனுப்பி வர வச்சிருக்காங்க. முக்கிய எல்லாரையுமே கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரிகளும் அங்க போய் சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கு வந்து அந்த நீதியரசர், ஒரு நீதியரசர் அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அந்த நீதியரசர் மேலேயே நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அவர் கொடுத்த தீர்ப்பே ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் மீதே பல விமர்சனங்கள்லாம் எழுந்துச்சு. ஆனா அப்படிப்பட்டவர் தான் இப்ப இங்க வந்து விசாரணைக்கு வந்திருக்காரு. நீங்க அதை எப்படி தீர்ப்பு இருக்கும் நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் வந்து தீர்ப்பை குறித்து பேசுவதற்கு நான் தயாரா இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கரூர்ல நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அவங்க இன்னும் முழுமையான விசாரணை அறிக்கை கொடுக்கல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்துல இன்னொரு பக்கம் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்த அந்த வழக்கு வந்து அங்க இன்று மறு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையில இவங்க ரொம்ப தெளிவாக சில விளக்கங்களை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதுதான் பரபரப்பினுடைய உச்சம். இப்ப சிபிஐ விசாரணைக்கே அது தடையாக மாறுமா? சிபிஐ விசாரணையே தடை செய்து விடுவார்களா? ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த சம்பவம் நடந்து 41 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நபர் கமிஷனை நியமிச்சாங்க. ஒரு நபர் ஆணையத்தை நியமிச்சு அவங்க விசாரணையை உடனடியாக தொடங்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து அருணா ஜெகதீசனுடைய ஆணையம், அதே மாதிரி அஸ்ராகார் தலைமையில வந்து உயர் நீதிமன்றம் வந்து ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சு நீங்க போய் விசாரிச்சு அறிக்கை கொடுங்கன்னு சொன்னாங்க. இது உயர் நீதிமன்றம் நியமிச்சது ஒரு விசாரணை ஆணையம், விசாரணை கமிட்டி. இன்னொன்னு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு நபர் கமிஷனை வந்து அமைச்சது. இது ரெண்டுமே சைமல்டேனியஸா அவங்க விசாரணை தொடங்கின உடனே இங்க இருந்து 2 பேர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது இறந்து போனவர்களுடைய குடும்பத்தில இருந்து 2 பேர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு சிபிஐ விசாரணை வேணும், இது தமிழ்நாடு அரசாங்கம் பண்ண எங்களுக்கு திருப்தியா இருக்காது, அவர்கள் வந்து நிச்சயமாக இதுல உண்மையான விஷயத்தை வெளியே கொண்டு வர மாட்டாங்கன்னு இவங்களாக வந்ததாக ஒரு 2 வழக்கு அங்க தாக்கல் செய்யப்படுது. ஒரு வழக்கு வந்து பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் வந்து தாக்கல் பண்றாரு. அந்த பன்னீர்செல்வம்ன்றது 9 வயசு பையன் ஒருத்தன் செத்து போயிட்டான் அந்த நெரிசல் மரணத்துல. அந்த பையனுடைய அப்பா, நான் தான் அந்த பையனுடைய அப்பா, என் மகனுடைய சாவுக்கு எனக்கு வந்து இது தெரியணும், உண்மை தெரியணும்னு சொல்லி அவர் வந்து அங்க போனதாக ஒரு வழக்கு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி செல்வராஜ்னு ஒருத்தர் வந்து அவருடைய மனைவி செத்து போயிட்டாங்க. அந்த அம்மா வந்து அவங்க என்னுடைய மனைவி வந்து சந்திரா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்காக ஏன் வந்து நான் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு அவரு மனு போட்டதாக. 2 மனுவுமே ஒண்ணு அப்பா போட்டிருக்காரு, ஒண்ணு கணவர் போட்டிருக்காரு.
இந்த மனுக்கள் அங்க விசாரணைக்கு வந்து அந்த மனுக்கள் பண்ண உடனே இம்மீடியட்டா உடனே சிபிஐ விசாரணை உத்தரவிட்டாங்க. கடகடன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதுதான் மனுக்கள் மீதான பிரச்சனையே வெளிச்சத்துக்கு வருது. அது பெரிய பூமரங்கா பூதாகரமா பயங்கரமா வெடிச்சுது. என்னடா விஷயம்னு பார்த்தா, அந்த பன்னீர்செல்வம்னு சொல்லுகிற அந்த நபர் வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. இறந்து போன பையனை 6 மாதம் 7 மாத கை குழந்தையா இருக்கும்போது விட்டுட்டு ஓடி போனவர். மனைவி வேணாம், குழந்தை வேணாம், குடும்பம் வேணாம்னு சொல்லி ஓடி போனவர் இப்போது எப்படி மறுபடியும் வந்து என்னுடைய மகன் உரிமைக்காக அவர் வந்து குரல் கொடுப்பாருன்னா, வேற இது எதுவும் பண்ணலைங்க, 20 லட்ச ரூபா பண்ண விஷயம். இந்த தவெக கும்பல் வந்து 20 லட்ச ரூபா தர்றேன்னு சொன்னாங்கல்ல, இந்த பணத்தை பெறுவதற்காக அவரை விலைக்கு வாங்கி கேவலமான ஒரு அரசியல், கீழ்த்தரமான அரசியலை பண்ண தவெக கும்பல், விஜய் மாதிரியான அசிங்க அரசியல் பண்ணக்கூடிய நபர், இது எப்படி அவர் கவனத்துக்கு போகாம போச்சுன்னு ஊரே கழுவி தள்ளிச்சு. அந்த விஷயத்தை இன்று மிக தெளிவாக ஆதாரங்களோடு, ஏன்னா அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அந்த குழந்தையினுடைய தாய், அந்த பறி கொடுத்த குழந்தையினுடைய தாய் வந்து ரொம்ப தெளிவாக உடனடியாக சொல்லிட்டாங்க, இந்த வழக்குக்கும் இந்த மேல் விசாரணைக்கு நாங்க புகாருக்கும் நாங்க கொடுத்த புகார் இல்லை, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, எங்க கிட்ட அந்த மாதிரி யாரும் கேட்கவே இல்லை. அவர் வந்து வழக்கு போட்டிருக்கிறவர் தான் அப்பா அந்த குழந்தைக்கு. ஆனா அவர் இந்த குழந்தை பிறந்த 6 மாதம் 7 மாதத்துல விட்டுட்டு ஓடி போயிட்டாரு. நான் கணவரால் கைவிடப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி தமிழக அரசால் சான்றிதழ் வாங்கி மாதம் மாதம் தமிழக அரசு எனக்கு வந்து உதவித்தொகை கொடுக்குது, அதை நான் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு சான்றிதழையும் காமிக்கிறாங்க. அப்ப 8 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போன ஒருத்தன் எப்படிங்க வந்து இன்னைக்கு உரிமை கொண்டாட முடியும்? அப்ப இது வந்து அந்த கேரக்டருடைய கேவலமான ஒரு புத்தியை காட்டுதுல. பணத்துக்காக குழந்தையின் மரணத்தை கூட வியாபாரமாக்குற இவன் ஒரு அப்பனா அப்படி ஒரு கேட்க தோணுமா தோணாதான்? இதுதான் மிக மோசமான பணத்தை கொடுத்து பிண அரசியல் பண்ணுகிற ஒரு கும்பல் தான் தவெக கும்பல்னு வெளிச்சத்துக்கு வந்த முதல் பஞ்சாயத்து. இது இப்படி இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாவது அந்த செல்வராஜ் என்கிற ஒரு பேசின அந்த விஷயத்துல, என் மனைவி இறந்து போயிட்டாங்க சந்திரான்றவங்க. அவங்க வந்து இறந்து போனவுடனே அதிமுகவை சேர்ந்த அந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இவர் வீட்டுக்கு போயிட்டு, உங்க ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்கப்பா, அந்த ஒய்ஃப் இறந்து போன துக்கத்துல நீ இருப்ப, உன் பையனுக்கு வந்து அரசு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்றேன், அதே மாதிரி இந்த உதவித்தொகை வருது இல்ல, அது அதிகப்படுத்தி தர்றதுக்கு நான் வந்து வாய்ப்பு இருக்கு, நான் வந்து ட்ரை பண்றேன், இந்த மனுவில கையெழுத்து போட்டு கொடு, இந்த மனு கொடுத்தாதான் உனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ரெண்டு விஷயம், ஒண்ணு உதவித்தொகை அதிகமா வாங்கி தர்றதுக்கும், பிளஸ் அவங்க பையனுக்கு அரசு வேலை வாங்கி தர்றதுக்கும் இது உனக்கு ஆகும் சொல்லி பொய்யாக போலியாக அந்த ஃப்ராடு, அதை ஃப்ராடுன்னு தானே சொல்லணும், மோசடி வழியை நம்ம எப்படி சொல்ல முடியும்? இதுல வேற அவன் வந்து ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரான் அதிமுகவோட இப்ப எடப்பாடி அவனை இந்நேரம் வந்து கட்சி விட்டு நீக்கிருக்க வேணாமா? அப்ப எடப்பாடியும் இதுல துணை போயிருக்காரு, திருட்டுத்தனத்துக்கு துணை போயிருக்காரு, மோசடித்தனத்துக்கு துணை போயிருக்காரு.
அப்படிதானே நமக்கு தோணுது. ஏங்க பாக்குற எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியுதுங்க. கை புண்ணுக்கு எதுக்குங்க கண்ணாடி? பண்ண அயோக்கியத்தனம் வெளிச்சத்துக்கு தெரியுது. ஆனாலும் சூடு சொன்னே இல்லாம நாங்க நேர்மையா இருக்கோம், நாங்க நேர்மையா இருக்கோம்னு இதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கு. இந்த அவரும் தெளிவா சொல்லிட்டார். அந்த செல்வராஜ் என்ற நபரும் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மனு நான் போடவே இல்லைங்க, எனக்கு சம்பந்தமே இல்லைங்க, சிபிஐனா என்னன்னே தெரியாதுங்க எனக்கு. இப்பதான் சொல்றாங்க, என்னப்பா நீ சிபிஐக்கு போயிட்ட, சிபிஐக்கு போயிட்டன்றாங்க, அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இவர்கள் இருவரும் வீடியோ கான்பரன்சிங்லேயே சொல்லிட்டாங்க அந்த விஷயத்தை. உச்சநீதிமன்றத்துக்கு இந்த தகவல் கவனத்துக்கு போயிருச்சு. இது எல்லாத்தையுமே டைமிங்கோட, நேர விஷயத்தோட, பல ஆதாரங்களோட இன்றைக்கு வந்த விசாரணையிலும் மீண்டும் திமுக தரப்புல, அதாவது தமிழக அரசு தரப்புல அங்க வந்து எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. இப்போ அங்க சிபிஐ விசாரணையை தடை வந்து விடுமா அப்படின்ற சூழல் இப்போ. அப்ப இப்ப இவங்க கொடுத்த ஆதாரங்கள், இவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க, இந்த ரெண்டு பேர் தான் சிபிஐ கேட்டாங்க. அந்த கேட்ட ரெண்டு மனுக்களுமே போர்ஜரி மனு, பொய் மனு, பித்தலாட்ட மனு, அயோக்கியத்தனமான ஏமாத்தி கொடுத்த மனு. ஒருத்தன் அப்பனா இருந்தாலும் அவன் 8 வருஷம் முன்னாடி விட்டு ஓடி போயிட்டான். அந்த மனைவி வந்து கணவனால் கைவிடப்பட்டன்னு சர்டிபிகேட் வாங்கிட்டாங்க. அவங்க தான் பிள்ளைய வளர்த்துருக்காங்க. அவங்க போய் கேட்கவே இல்லை, எனக்கு சிபிஐ வேணும்னு கேட்கவே இல்லை. இந்த அப்பனை விலைக்கு வாங்கிட்டு தவெக கும்பலோ அதிமுக கும்பலோ யாரோ, ஏன்னா எல்லாம் ஒரே கும்பல் தானே, இவங்க எல்லாம் திரைமறைவுல ஒன்னா இருக்காங்க. அந்த அடிப்படையில இவங்க வந்து விலைக்கு போயிட்டதுனால அந்த மனு போலி மனு, போர்ஜரியான மனு. அடுத்தது வந்து இந்த செல்வராஜ் என்கிற மனைவி இழந்தவர், அவரும் வெளிப்படையா சொல்லிட்டாரு, ஐயா எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க, நான் இதுல எல்லாம் வரவே இல்லைங்க, எனக்கு தெரியவே தெரியாதுங்க, இந்த ரெண்டு விஷயம் என்கிட்ட சொன்னாங்க, அதை நம்பி நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன், ஆதார் கார்டு கூட ஜெராக்ஸ் வந்து அவங்க வீட்டுல ஏற்கனவே இருந்ததை புடின்னு போயிட்டாங்க அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையா சொன்னார். இந்த எல்லா விஷயங்களும் சுப்ரீம் கோர்ட்ல இப்போ கவனத்துக்கு கொண்டு போய் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கு. இதோட சேர்ந்து தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா, எந்த நேரத்துல தவெக அனுமதி கேட்டுச்சு, நாமக்கல்லில் எத்தனை மணிக்கு வருவார் விஜய், நாமக்கல்ல இருந்து எப்போ வந்து கரூருக்கு வருவார், கரூர்ல எத்தனை மணிக்கு பேசுவார், பேசிவிட்ட பிறகு எப்படி கிளம்புவார், எவ்வளவு பேர் வருவார்கள் என்று இவங்க சொல்லியிருந்தாங்க, எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு போடப்படுது, டைமிங் வாரியா என்ன டைமிங் என்ன டைமிங் இவங்க அனுமதி கேட்டாங்க, எப்போ அனுமதி கொடுத்தோம், அனுமதி கொடுத்த பிறகு எவ்வளவு போலீஸ் வந்தாங்க, எவ்வளவு பேர் நின்னாங்க, என்ன பண்ணாங்க, கடைசி அந்த மரணங்களுக்கு முன்னாடி நடந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை என்ன சொன்னாங்க, ஆதவ் கிட்ட அந்த தவெக நிர்வாகிட்ட என்ன சொன்னாங்க, அதற்கு என்ன அவர் மறுத்தார், ஏன் பஸ் உள்ள வந்துச்சு, இது எல்லாத்தையும் டைமிங் வாரியா செகண்ட் செகண்டா வீடியோவோடு சேர்ந்து ஆதாரங்களை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசாங்கம் சப்மிட் பண்ணிருக்கு. ஏற்கனவே எல்லாமே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஆதாரங்களை மீண்டும் அதை எடுத்து வச்சு தமிழக அரசின் சார்பில் வாதாடியவர்கள் மிக சிறப்பாக அதை வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் இதுல என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றது எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்கும் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும், இன்னைக்கு என்ன பாருங்க, டிசம்பர் வந்துருச்சு, டிசம்பர் 2ஆம் தேதியில இருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட செப்டம்பர் போயிட்டு அக்டோபர் போயிட்டு நவம்பர் போய் 2 மாதங்களை கடந்து மூன்றாவது மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு நம்ம வந்து 2வது நாள்ல இருக்கோம். ஏற்கனவே ஒரு 3-4 நாள் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஒரு 65-70 நாளுக்கு பிறகு, 70 நாளுக்கு பிறகும் இந்த சம்பவத்துல சதி இருக்கிறது, இதற்கு இன்னார் தான் காரணம், இவங்க சொல்ற மாதிரி செந்தில் பாலாஜி தான் காரணம், அவர் தான் ஆள் இறக்கி இந்த மாதிரி பண்ணிட்டாரு, திமுக தான் அதை சதி பண்ணிருச்சு, போலீஸ் அடக்குமுறை செய்தார்கள், தடியால் அடித்தார்கள், தடியடி நடத்தினார்கள், அதனாலதான் நெரிசல் ஏற்பட்டு மரணம்ன்ற எந்த விதமான புகாரையும் எழுத்துப்பூர்வமாக, நல்லா புரிஞ்சுங்க, இந்த புகார் பூரா பேசுறது பூரா டிவிலையும் மைக்கு முன்னாடியும் வீடியோலையும் யூடியூப்லயும் மட்டும்தான் இந்த தற்குறிகள் பேசிக்கிட்டு இருக்கு. எழுத்துப்பூர்வமாக ரிட்டர்ன்ல எந்த புகாரும் வழங்கப்படவே இல்லை. மாற்று புகார் வந்திருந்தால் தானே அதை வைத்து இந்த 70 நாள்ல அடுத்த விஷயத்தை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப எஃப்ஐஆர் வந்து போடப்பட்ட எஃப்ஐஆர் ஒரே எஃப்ஐஆர் தான். அது கரூர் போலீசார் என்ன எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்களோ அந்த எஃப்ஐஆரை வைத்து தான் இன்னைக்கு வரைக்கும் விசாரித்துக் கொண்டிருக்கிறது சிபிஐ. அந்த புகாரை வைத்து தான் அஸ்ரா கார்க்கும் விசாரிக்க ஆரம்பிச்சார். அதே புகார் அதே எஃப்ஐஆர் வச்சு தான் இன்னைக்கு சிபிஐ விசாரிச்சுக்குது. எஃப்ஐஆரை மாடிஃபை பண்ணவே இல்லை, மாற்றவே இல்லை. எஃப்ஐஆரை மாற்றுவதற்கான முகாந்திரமும் அவர்களுக்கிட்ட கிடைக்கல. எப்படி கிடைக்கும்? இது பூரா இந்த கான்ஸ்பிரசி தியரி பூரா வெளியில தானே பேசுதுங்க, உள்ள வந்து பேச மாட்டாங்கல்ல. உள்ள பேசினா மாட்டிப்பாங்க, எவிடன்ஸ் கேட்பாங்க. நீதிமன்றத்துக்கு ஆதாரங்கள் மிக முக்கியம். அந்த ஆதாரங்களை கொடுப்பதற்கு தவெக தயாரா இல்லை. ஏங்க வீடியோ ஃபுட்டேஜ் கேட்டாங்க, பஸ்ஸினுடைய சைட்ல நீங்க பொருத்தப்பட்ட வீடியோ ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேட்டாங்க. பஸ்ஸுக்கு உள்ள யார் யார் இருந்தாங்க, என்ன பேசுறீங்க, சம்பவம் நடந்த பிறகு நீங்க என்னென்னலாம் உங்களோட யார் பேசுனாங்க, உங்க தொலைபேசி உரையாடல்கள் என்ன, அந்த கேரவான்குள்ள வேற யார் யார் இருந்தாங்க, இதெல்லாம் விளக்கமா கொடுங்க, அதோட ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொன்னா அதற்கு பல நாட்கள் பல மாதங்கள் பிறகு எடிட்டட் வெர்ஷனா தான் கொடுத்துருப்பாங்கன்னு சந்தேகம் இருக்கு. எதையோ ஒண்ணு கொடுத்து ஒப்பேத்திருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உண்மைகளை நிறைய ஆதாரங்களோடு தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணிருக்கு. இப்ப இந்த வழக்கினுடைய விசாரணையில இதுவரை தாக்கல் பண்ணப்பட்ட எல்லா ஆதாரங்களிலும் அரசு கொடுத்த விஷயங்கள்ல எங்களுக்கு மாற்று விஷயம் இருக்கு, மாற்று கருத்து எங்களுக்கு இருக்கு, நாங்க தோ பாருங்க இதோ ஒரு ஆதாரங்கள் வச்சிருக்கோம்னு தவெக தரப்புலையோ விஜய் தரப்புலையோ ஆதவ் தரப்புலையோ இந்த சதின்னு சொல்லக்கூடிய எந்த கும்பல் தரப்புலையோ ஒரு எவிடன்ஸ் கூட கொடுக்கப்படவில்லை. அப்ப நீங்களே புரிஞ்சுங்க. இப்ப நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதுன்னு நீங்களோ நானும் முடிவு எடுக்க முடியாது, அது குறித்து பேசவே முடியாது. ஆனா ஆதாரங்கள் அனைத்தும் தாவேக்காக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் ஆதவுக்கு எதிராகவும் இது திட்டமிட்ட தாமதம் தான் இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணம்.
இந்த 41 பேர் மரணங்களுக்கு மிக முக்கியமான காரணம் நீர்ச்சத்து குறைபாடு. வெயில்ல அந்த மக்கள் எல்லாம் காத்து பல மணி நேரம் காத்து கிடந்தும் அவர்களுக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கல. இயற்கை உபாதைக்கு பெண்களால் வெளியில போக முடியல. குழந்தைகளோட வந்தவர்களுக்கு எந்த விதமான உணவு விஷயங்கள் அமைக்கப்படல. பல மணி நேரம் வெயில நின்றதுனால நீர் சத்து உடம்புல குறைஞ்சி போய் மயக்க நிலைக்கு போய் கீழே விழுந்தவன் மேல ஏறி நின்னதுனால மூச்சு திணறி அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்றதுதான் இங்க இதுவரைக்கும் வெளிவந்த உண்மையான விஷயங்கள். இதுக்கு இடையிலேயே இதற்கு வந்து அந்த மதியழகன் என்கிற தவெகவுடைய அந்த ஆகச்சிறந்த தற்குறி மாவட்ட செயலாளருடைய மனைவி அந்த அம்மா ஆகாவளியா போய் சொல்லுச்சு. அந்த அம்மா மேல இன்னி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அது பூரா பொய்யா பரப்புச்சு. கத்தியை வச்சு குத்துனாங்க, மயக்க பொடி தூவுனாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, கழுத்தில் துண்டு போட்டு இருக்குனாங்க. நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இல்லைன்னா என்னையும் போட்டு கொன்னு இருப்பாங்கன்னு பச்சை பொய் சொன்ன இந்த பொம்பளை இன்னைக்கு எப்படி யார் மூஞ்ச எப்படி முழிக்கும் தான் தெரியல. ஆனா அது நடமாடிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி எல்லா இடங்களிலும் இதுவரை வெளியில பேசிய எதையுமே ரிட்டர்ன்ல ஒரு ஆதாரத்தோடு இவர்கள் சப்மிட் பண்ணாததுனால சுப்ரீம் கோர்ட் விசாரணை ரொம்ப தீவிரமா போயிட்டு இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு தயாரா இருக்கு. ஏன்னா அவங்க கொடுத்திருக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது சிபிஐ விசாரணையில இன்னைக்கு நீதிபதி அங்க போயிட்டார். அந்த நீதிபதி இன்னைக்கு அங்க போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க ஒருவேளை நீதிமன்றம் என்ன பண்ணும், உச்ச நீதிமன்றம்னா இவர்கள் கொடுக்கிற அந்த அந்த விசாரணை அறிக்கையை வைத்துக்கொண்டு ஆதாரங்களின் அடிப்படையில நிச்சயமாக ஒரு தீர்ப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தீர்ப்பு இப்ப வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தீர்ப்பு என்ன அப்படின்னா, நமக்கு என்ன மாதிரி வரும்னு யோசிக்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக தவறு மொத்தமும் விஜய் மேலதான் இருக்கு, அல்லது விஜய் வழிநடத்தவர்கள் மீது இருக்கு. இப்ப விஜய் வந்து வெள்ளந்தின்னு வச்சுங்களேன், விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவர் வந்து பாப்பா, அவர் தான் சொன்னார்ல பாப்பா பாவலவலா பாப்பான்னு பேசினார்ல, இவர் தான் பாப்பா. கட்சி ஆரம்பிச்சா 2 வயசு தான் ஆகுது, அப்ப இவர் தான் குழந்தை. இந்த பாப்பாவுக்கு ஃபீடிங் பாட்டில் கொடுக்குற நபர்கள் யாரு? யார் இவங்களுக்கு வந்து வந்து இந்த திட்டத்தை வந்து உருவாக்குனது? திட்டமிட்ட பயணத்தை யார் மாத்தி விட்டது? ஆக்சுவலா செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக சார்பில் ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணது வந்து சென்னை, வட சென்னையில தான் கூட்டத்துக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி கரூருக்கு மாற்றப்பட்டது? அதை மாற்றியது யார்? அந்த சூத்திரதாரி யார்? இந்த கொலைகளுக்கெல்லாம் அதுதான் ஆரம்பம். இந்த நெரிசல் மரணங்களுக்கு தொடக்க புள்ளி அங்கதான் ஆரம்பிச்சது. அதற்கு யார் காரணம்? பின்னாடி ஏன் இந்த தாமதம்? ஷூட்டிங் ஒரு நாள் நீ லேட்டா போயிருக்கியா? ஒரே ஒரு நாள் பல கோடி ரூபா செலவு பண்ணி உங்களை வச்சு படம் எடுக்கிறான்னா அதுக்கு சினிமா எடுக்கிறதுக்கு ஒரு நாள் நீ தாமதமா போயிருக்கியா? விஜய் என்னைக்காவது போயிருக்காரா? போனதே கிடையாது. முன்னாடியே போயிருவாரு, மேக்கப் போட்டு உட்காந்துருப்பாரு. அப்ப ஒரு பொழுதுபோக்கு துறையா இருக்கிற எத்தனை வாட்டி வேணா நீங்க ரீடேக் எடுத்துக்கலாம். இப்ப நீங்க தாமதம் போனா ஷூட்டிங் ஒன்று நின்றாது, நீங்க இல்லைன்னா வேற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்க வந்த பிறகு உங்க காட்சி எடுப்பாங்க.
அது உங்களை போன்ற உச்ச நடிகர்களுக்கெல்லாம் ஈஸியா வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். எல்லா டைரக்டர்ஸும் சொன்ன டைமுக்கு வரலையா பரவாயில்லப்பா ஓகே அவர் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போடுவாங்க. அன்னைக்கு ஷூட்டிங்கை கூட ரத்து பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் அப்படி இல்லைல்ல. மக்கள் வந்து உயிர்கள். மக்கள் உங்களை பார்க்க வேடிக்கை பார்க்க இதோ வந்துருவார், 10 மணிக்கு வந்துருவார், 12 மணிக்கு வந்துருவார், 12 மணிக்கு பேசுவார் அப்படின்னு உங்க நிர்வாகிகள் அவங்க சொல்றதை நம்புறாங்க. நீங்க போடுற எக்ஸ்தல பதிவுகளை நம்புறாங்க. ஏன்னா இந்த கும்பல் பூரா செல்பி கும்பல், வேடிக்கை பார்க்க வருகிற கும்பல். ஒரு நடிகனை நம்ம ஊருக்கு வர நடிகனை வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்ற ஆர்வத்தினால் வந்து ஆசையினால் வந்து பரிதாபமாக தன்னுடைய உயிர்களை பலி கொடுத்துருக்காங்க. ஒரு தாவேக்காரன் சாகலைங்க. ஐயோ ஏன் சாகலைன்றதுக்காக நான் வருத்தப்பட்டு சொல்லலை. அதுல நல்லா கவனிச்சு பாருங்க, வேடிக்கை போன கூட்டம் தான் செத்து போயிருக்கு. வேடிக்கை பார்க்க போன பெண்கள் தான் செத்து போயிருக்காங்க. குழந்தையோடு போய் ஐயோ ஒரு விஜயை காமிக்கலான்னு கூட்டு போன அந்த தாய்மார்கள் தான் செத்து போயிருக்காங்க. நெரிசல்ல சிக்கி செத்த யாரும் தவெகவை சேர்ந்தவர்கள் அல்ல. அது பொது ஜனம், பரிதாப கூட்டம், அப்பாவி ஜனம், வேடிக்கை பார்க்க போன கூட்டம். அதனாலதான் திரும்பி திரும்பி நம்ம வந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படின்றதுக்கு என்ன ரீசன்னா, நமக்கும் விஜய்க்கும் எந்த வாய்க்கா தகராறும் இல்லை, நமக்கு யாருக்கும் எவனுக்கும் எந்த வாய்க்கா தகராறும் கிடையாது. ஆனா இது வந்து தப்பான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, தப்பான கும்பல், மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய கும்பல் அப்படின்றதுனால இவர்கள் செய்கிற விஷயத்தை தொடர்ந்து நம்ம செய்யணும், சொல்லணும்ன்றதுனாலதான் இந்த விஷயத்தை நம்ம திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கோம். சோ உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைக்கு பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கிறது. ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. 2 புகார்களும் போலி என்பது ஆதாரங்களோடு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மேல என்ன வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்க என்ன விசாரணை போயிட்டு இருக்கு, இதெல்லாம் மறந்துட்டு இந்த கும்பல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் மறந்துட்டு இந்த கும்பல் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க. அரசியல் பண்ணுதா? ஒரு ஆணியும் கிடையாதுங்க. இது பூரா ஜனநாயகன் டான்ஸ் ஆடுறதுக்கு ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்க போய் எப்படி மலேசியால வந்து டான்ஸ் போடலாம், மலேசியா மக்கள்கிட்ட எப்படி காசை உருவலாம், அங்க எத்தனை பேரை கூப்பிட முடியும், தளபதி கச்சேரி எப்படி பண்ணலாம், எவன் செத்தா எனக்கு என்ன, சாவு வீட்டுல கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற கும்பல் இவங்க. எங்க போனாலும் மாலை எனக்கு தான் ஒண்ணுன்ற கேட்கிற கும்பல். ஸோ அதுக்கு தயாராகி வந்து வைப் பண்ணிக்கிட்டு பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு பேசிக்கிட்டு மனசாட்சி சூடு துறணையை கொஞ்சமும் இல்லாம மிக மோசமான கேவலமான அரசியல்வாதி. அரசியல்வாதின்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் விஜய். அரசியல் வியாதி, அரசியலுக்கு பிடிச்ச பெரும் வியாதி. என்ன பண்ண போறார், இந்த தீர்ப்பு எப்படி வரப்போகிறது, இந்த சம்பவத்துல நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் அவர்களுக்கு வந்து அந்த பாதிப்பு எல்லாருக்குமான பாதிப்பு தான். அது தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க அதிர்ச்சிகரமான பாதிப்பு. ஒரு நடிகனை வேடிக்கை பார்க்க போய் செத்தது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம் இல்லையா? அகால மரணங்கள். அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு இழப்பு கொடுத்தாலும், எவ்வளவு நிதி கொடுத்தாலும், என்ன ஆறுதல் சொன்னாலும் இந்த இழப்பீட்டை திரும்ப பெறவே முடியாது.
ஆனா அதுலயும் சில ஜென்மங்கள், மோசமான கேவலமான பிறவிகள், பணத்துக்காக பிள்ளைய பறி கொடுத்த பிறகு கூட அதை தூக்கி போட்டுட்டு நான் விஜயை பார்க்க பாக்கியம் கொடுத்தான்னு பேசுற அந்த ஜென்மங்கள்லாம் எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுனே தெரியல. எல்லாரையும் நான் சொல்லலைங்க, ஒரு சில ஜென்மங்கள் அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். பேட்டி கொடுத்த ஜென்மங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் கண்ணாடி பார்க்கும்போதும் ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைக்கு இறந்து போனவங்க போட்டோவை பார்க்கும்போதும் உங்களுக்குலாம் மனசு குத்துணும். உங்க சாப்பிட்ற சாப்பாடு இறங்கவே கூடாது உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. கொடுத்த 20 லட்சம், அரசாங்கம் கொடுத்த 10 லட்சம், இன்னும் பல கட்சிகள் கொடுத்த நிதி, இந்த பணமெல்லாம் உங்க கண்ணை மறைச்சிட்டு விஜய் ரொம்ப யோகிய சிகாமணி அப்படின்னு அவர் காலை பிடிச்சி கதறினார், கண்ணீர் விட்டார், தாடி விட்டார், சாப்பிடாம இருந்தார், மெலிஞ்சு போயிட்டார், ஏதோ இவர் பக்கத்துல இருந்து இவங்களே பார்த்த மாதிரி. ஆனா இது எதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு காலில் விழுந்தாரா, கதறினாரா, என்ன எதுக்கும் ஆதாரம் இல்லை. இவங்களுடைய வந்து திட்டமிட்ட பொய் பரப்பும் வேலையில அது ஒரு வேலை. அவர் மீது ஒரு பச்சாதாபம், ஒரு பரிதாப உணர்ச்சி ஏற்படுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பொய்கள். அதுல தம்பி ஜெகதீஷ்க்கும் பெரும் பங்கு இருக்கு, ஆதவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் பணம் கொடுத்தவர். அதை வசூல் பண்றதுக்கு தான் இப்ப பல திட்டங்கள் போட்டுட்டு இருக்காரு. ஆதவ் குறித்து இன்னொரு பேட்டி இருக்கு, இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னொரு வீடியோ இருக்கு. அது இன்னொரு வீடியோல நான் பேசுறேன். இந்த சுப்ரீம் கோர்ட் விஷயங்களும் கரூர் சம்பவ விஷயங்களும் பரபரப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. தவெகவுடைய அடுத்த கட்ட லட்சணம் என்னவா இருக்குன்றத வேறு தகவல் இருந்தா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.